எனக்கு அதை படிச்சப்ப ஒரு மாதிரி குன்னி போனேன். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகவும் இது வந்து என் மனசை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. ராமநாதபுரமுடைய கான்ட்ரிபியூஷன் அதுல ஏகப்பட்டது. காரணம் என்ன? அந்த கேள்விக்குறி பெருசா இருக்கு. பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவதா? இப்ப பஞ்ச மிட்டாயில உங்களுக்கு அதுல போடுற டைல கனிமங்கள் இருக்குன்னு பிளாக் பண்றீங்க.
ம்.
பூரண மது விலக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நடைமுறையில் அது இருக்கா?
மது விலக்கு விலக்கு.
ஜாதி கட்டுப்பாடு இருக்கு, மத கட்டுப்பாடு இருக்கு. தமிழர் கட்சியை பார்த்து எல்லாருக்கும் ஒரு வித பயம் இருக்கு.
வலையொலி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நமது வலையொலி சிறப்பு விருந்தினராக வந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சி ராமநாதபுரம் பாராளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் மருத்துவர் சந்திரபிரபா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம், இனிமையான காலை வணக்கம்.
வணக்கம். வணக்கம். இந்த அரசியல் களம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க மேடம்?
இந்த முறை அரசியல் களம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். உங்களுக்கு தெரியும் என்னென்ன சர்ச்சைகள், என்னென்ன சூழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு பயங்கரமான ஒரு சூழ்ச்சிங்கிறத தான் சொல்ல முடியும் நடந்துகிட்டு இருக்கு.
நடக்குது நடக்குது இதுலயும் துணிவா அண்ணன் சீமான் அவர்கள் போட்டியிடுறது வந்து எங்களுக்கு ரொம்ப என்ன மாதிரி வேட்பாளர்களுக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கு.
சீமான் ஒரு ஊக்குவித்த கண்டிப்பாக கண்டிப்பாக ம்
மற்ற கட்சிகளும் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியை பார்த்து எல்லாருக்கும் ஒரு வித பயம் இருக்கு.
கண்டிப்பாக அதில்
அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த இது நம்ம ஃபேஸ் பண்ற இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம்.
இந்த ப்ராப்ளம். கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் ஒரு மறுமலர்ச்சியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கேன். அதே சமயம் ஒரு எழுச்சி மிக்க ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் இருக்கு.
கண்டிப்பாக மாற்றம் கண்டிப்பாக
ஸோ நிறைய விஷயங்கள் நான் இந்த தேர்தலில் எதிர்பார்க்கிறேன். நம்ம தொகுதியில் மட்டுமல்ல, ராமநாதபுரத்தில் மட்டுமல்ல, மற்ற தொகுதிகள்லையும் நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கணும்.
மாற்றம் இருந்தால் சிறப்பாக இருக்கும். இன்னொரு விஷயம், நீங்க வேட்பாளருடைய அணிவகுப்பை நீங்க பார்த்தீங்கன்னா அதுலேயும் நமக்கு ஒரு சிறப்பு இருக்கு.
சிறப்பு உண்மை.
நாம் தமிழருக்கு அதுலேயும் ஒரு சிறப்பு இருக்கு.
அப்பாவுக்கு பின்பு நீண்ட காலம் கழித்து அரசியலுக்கு வந்திருக்கீங்க.
ம்
இதில் அப்பாவுடைய ஆலோசனை என்னவா இருந்திருக்கும்?
எனக்கு தெரிந்த என் தகப்பனார் வந்து என்ன பண்ணாலும் ஊக்குவிப்பாங்க.
ம் கண்டிப்பாக
தடை அப்படிங்கிற வார்த்தையே இருக்காது.
இருக்காது. கண்டிப்பாக
கொள்கை அப்பா ஒருவேளை இருந்திருந்தால் அவர் இருந்த கட்சிக்கும் நான் இருந்த கட்சிக்கும் பல, நான் இப்ப இருக்கிற கட்சிக்கும் நிறைய முரண்பாடு இருக்கு முரண்பாடு இருக்கு கொள்கையிலும் சரி, அணுகுமுறையிலும் சரி, கட்டமைப்பிலையும் நாம் தமிழர் ரொம்ப சிறந்த கட்டமைப்பு கொண்ட கட்சியாக நான் பார்க்கிறேன் நான் பார்க்கிறேன் தற்போதைய நிலவரத்தின்படி.
அது முரண்பாடு, நிறைய முரண்பாடு. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
நிச்சயம் அப்பா என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க, ஊக்குவிச்சு அனுப்பியிருந்திருப்பாங்க. யாருக்கு தெரியும், நான் அப்பாவை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
ம்
ஏன்னா அப்பாவுடைய கொள்கைகளை ஒட்டி தான் என்னுடைய கொள்கைகளும். ராமநாதபுரத்தின் மேல் அவருக்கு ஒரு ஈடில்லா, என்ன சொல்றது, அதை ஒரு மாதிரி பைத்தியம் அவருக்கு ராம்நாடு பத்தி.
தனி கண்டி
ஏ ராம்நாட்ல இருந்து சென்னையில வந்து அவர் செட்டில் ஆயிருந்தாலும் கொஞ்சம் அந்த பேச்சு வாடையை பார்த்தோட கண்டுபிடிச்சிருவார்.
கண்டுபிடிச்சிருவாங்க அந்த
ராம்நாடு நீ அப்படின்னு உடனே விசிட்டிங் கார்டை கொடுத்து வந்து என்ன பாருன்னுவாங்க.
சிறப்பு
ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்க. அம்மாவும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அண்ணன் சீமான் அவர்கள் உங்களை நாடாளுமன்ற வேட்பாளராக ராமநாதபுரத்துக்கு தேர்வு செஞ்சுருக்காங்க. அந்த தேர்வு செய்த தருணம் எவ்வாறு இருந்தது? அதை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
என்னை தேர்வு செய்த தருணம் ஈடில்லா மட்டற்ற மகிழ்ச்சி தான் நான் சொல்லணும்.
சொல் ம்
என்னை சூஸ் பண்ணியிருக்காங்க அண்ணங்கிறது எனக்கு அது பெரிய வரப்பிரசாதமாக எனக்கு தோணுச்சு. இன்னொன்று, நான் ரொம்ப நேசிக்கிற அண்ணனுடைய கொள்கைகள், அண்ணனுடைய துணிவு, அண்ணனுடைய தைரியம், தனித்து போட்டியிடுற அந்த எனக்கு அது ரொம்ப வீரமா தெரிஞ்சது.
கொள்கைகள், அந்த துணிவு, அந்த ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக அது எல்லாருக்கும்
இப்படிப்பட்ட மாவீரன் வந்து என்னை சூஸ் பண்றாருல, நான் தானே கொடுத்து வச்சவன்.
அது பெருமை, ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
இன்னொன்னு, நான் இந்த சாயில் தான் என் தா என் அப்பா பிறந்த சாயில், கிளாஞ்சுனையில தான் பிறந்தாங்க.
ம் ம்
அந்த இடத்துக்கு நான் திருப்பி வந்து நான் வந்து ஒரு ஒரு சென்சிபிளா வேல்யூபிளா என்னால் வந்து சேவை செய்ய முடியறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குங்கிறது கிடைக்கிறதுங்கிறது நான் ரொம்ப கடவுளின் கைகள் அதில் இருந்ததாகவே கருதுகிறேன்.
வாய்ப்பு கொடுத்தது. கண்டிப்பாக. நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள், வலையொலி விவாதங்கள் எல்லாத்தையும் கலந்துட்டீங்க. இந்த பெண்களுக்கான அரசியல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வாறு பார்க்குறீங்க? பெண்களுக்கான அரசியல் சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நம்ம வந்து பெண்கள் வந்து ஒரு முற்போக்கு பாதையில் போகணுங்கிறதை என்னைக்குமே நான் வலியுறுத்திக்கிட்டு இருந்திருக்கேன்.
ம்
அரசியல் மாத்திரம் என்ன விலக்கு, அரசியல்லையும் அவங்க வரணும். ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணால் செய்ய முடியாத நல்ல காரியம் என்ன?
கண்டிப்பாக.
ஏன்னா அதே சிந்தனையோட்டத்துல அவங்க யோசிப்பாங்க இல்லையா?
உண்மை உண்மை உண்மை. ம்
இப்போ ஒரு ஆணுடைய பெர்ஸ்பெக்டிவை நீங்க யோசிக்க முடியும், ஒரு ஆண் எப்படி ஒரு விஷயத்தை பார்க்கிறாருன்னு.
முடியும்.
அத மாதிரி ஒரு பெண் எப்படி யோசிப்பாங்கன்னு ஒரு பெண்ணால தான் யோசிக்க முடியும்.
பெண்ணால தான் இது பண்ண முடியும்.
எதை நம்ம முயன் முதன்மைப்படுத்தணும், கல்வியவா? எதை நம்ம முதன்மைப்படுத்தணும், எது தேவை நான் வாழும் இடத்திற்கு, இந்த தொகுதிக்கு என்ன தேவை?
என்ன தேவை அது சரி.
ஆஹ் இப்போ ஒரு பெண்ணை போய் கேட்டீங்கன்னா முதல்ல கல்வி சொல்லுவாங்க, அடுத்து நீர் மேலாண்மையை சொல்லுவாங்க இல்லையா?
ஓ சிறப்பு.
நீர் மேலாண்மையை சொல்லுவாங்க, மண் வளத்தை ஃபர்ஸ்ட் அவங்க அடுத்து சொல்லுவாங்க.
ம் அடுத்து சொல்லுவாங்க அது.
ஸோ அதை மாதிரி விஷயங்களை யோசிக்க பெண்கள் வந்து முன்னுக்கு வரணும். பல திறமைசாலிகள் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ராமநாதபுரத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய எழுத்தறிவு விகிதாச்சாரம் வந்து எண்பது பர்சன்ட், ஆஹ் எண்பது ச சதவிகிதம் ராமநாதபுரமுடைய கான்ட்ரிபியூஷன் அதுல ஏகப்பட்டது இருக்கு.
எண்பது சதவீதம். ம்
ஃபர்ஸ்ட் தூத்துக்குடி, அடுத்து சென்னை. சென்னை வந்து மெட்ரோ அவங்களுக்கு, அது நகரம் இல்லையா?
ஆமாம், நகரம். ம் ம்
அதுக்கப்புறம் வர்றது ராமநாதபுரம். அந்த காலத்துல அடிக்கடி சொல்லுவாங்க, ராமநாதபுரத்துல இருந்து தான் பாதி ஆசிரியர்கள் வந்தாங்க பணிக்கு பணிக்கு.
படிக்க
அப்படி இருக்கிற பொழுது இவ்வளவு எழுத்தறிவை உள் வாங்கி கொள்ளும் திறமை இருக்கிற பெண்கள் இங்க இருக்கிறப்ப அந்த பெண்கள் முன்னுக்கு வந்து வரணும், வந்து பொறுப்புகளை ஏற்க தயாரா இருக்கணும், அதற்காக உழைக்க தயாரா இருக்கணும். இன்னொன்னு அவங்க நம்பணும், ஐ ஆம் கான்ஃபிடென்ட், என்னால பண்ண முடியும், ஒரு சமூக சீர்திருத்தத்தை என்னால் கொண்டு வர முடியும்.
என்னால் முடியும் அப்படிங்கிறது. முடியுங்கிறது ஃபஸ்ட்டு அவங்க நம்பணும்.
ஆஹ் அவங்க அதை உணரணும். அண்ட் இந்த சமுதாயம் அதற்கு ஒத்துப்போம், ஒத்துழைப்பு கொடுக்கும்.
ஒத்துழைப்பு கொடுக்கணும். ம் கண்டிப்பாக.
கேட்காமல் வராது இல்லையா? கேட்கணும்.
ஆனால் இந்த பெண்களுக்கான அரசியல் வந்து மற்ற கட்சி வந்து ஒரு வாய்மொழியாக தான் சொல்கிறாங்க. அண்ணன் சீமான் மட்டும்தான் அதை நடைமுறையில் கொண்டு வந்திருக்காங்க,
நடைமுறையில் கொண்டு வந்து ப்ரூவ் பண்றாங்க, ப்ரூவ் பண்றாங்க.
ப்ரூவ் பண்ணியிருக்காங்க,
இப்ப நீங்க வந்து டிவிஷன் ஆஃப் சீட்ஸை நீங்க பாத்தீங்கன்னா எப்படி சீட்ஸ் பிரிஞ்சிருக்கு, ஐம்பது பர்சன்ட் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க.
தெரிஞ்சுக்க. அது ஒரு
எந்த தலைவனுக்குப்பா இந்த தைரியம் வரும்? களத்துல இறங்கி வேலை பார்க்குற அந்த உடற் இது கூட ஆணுக்கு தான் இருக்கு, பிசிக்கல் ஸ்ட்ரென்த் வந்து ஆணுக்கு தான் இருக்குன்னு பேசக்கூடிய சமுதாயம் இது.
ம் கண்டிப்பாக
அப்படி இருக்கிறப்ப அண்ணன் தைரியமா இறக்குறாங்கன்னா ஐ என்னால அண்ணனுடைய பிலீஃப் இன் விமன் அதுவே எனக்கு பெரிய ஊக்குவிப்பு, மேற்கொண்டு வேலை பார்க்க, மேற்கொண்டு நம்ம கட்சியினுடைய கொள்கையை கொண்டு செலுத்த.
கண்டிப்பாக. குறிப்பிட்ட காலகட்டமாக கணவனை இழந்து வரும் இந்த விதவைகளோட எண்ணிக்கை தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பில் சொல்கிறாங்க. இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை எவ்வாறு தடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆலோசனை.
எனக்கு அது பெரிய வருத்தத்திற்குரிய விஷயமாக எனக்கு அது தெரியுது. எனக்கு நான் அந்த நியூஸை படித்த பொழுது, அது சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வு ஆய்வு அதாவது இந்தியா முழுதும் கணக்கிடப்பட்டு கேரளா எழுத்தறிவு விகிதாச்சாரம் அவங்க தான் டாப், முதன்மை இடம் டாப்ல இருக்காங்க.
ம் ஆய்வில் குறிப்பிட்டிருக்காங்க. ம் கேரளா ம் முதன்மை முதன்மை டாப்பில் இருக்காங்க. இரண்டாவது நம்ம
இரண்டாவது நம்ம ஓகே. அப்படி இருக்கிற பொழுது எப்படி இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்குது? இப்ப நம்ம வந்து இந்த டிஃபிகல்டிஸ் எல்லாம், அந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள் அவங்க சந்திக்கக்கூடியதை பார்க்கிறோம். அதே சமயம் காரணம் என்ன, அந்த கேள்விக்குறி பெருசா இருக்கு. என் பிரதான கேள்வி, பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுவதா? இப்ப நீங்க காரணங்கள்னு பாக்குறீங்க, ஒரு பெண் கணவனை பிரியறதுக்கோ அல்லது பெண் கணவனை இழப்பதற்கோ நமக்கு குடிப்பழக்கம் ஒரு பிரதான காரணமா இருக்குது.
கண்டிப்பாக இழப்பதற்கு, ஆமாம், அதில் மறுக்க முடியாது.
இந்த குடிப்பழக்கத்தை ஒட்டி வரக்கூடிய கலவரங்கள் அதுல அடிபடுறது, இந்த குடிப்பழக்கத்தை ஒட்டி வரக்கூடிய ஆக்சிடென்ட்ஸ், விபத்துக்கள், சாலை விபத்துக்கள், அதில் அதன் மூலமா வர இழப்பு, குடிப்பழக்கத்தையொட்டி அவங்க சைக்காலஜியே மாற, மன உளவியல் ஓகே அது மாறி கடைசியில சூசைட் அப்படி போறது.
விபத்து, சாலை விபத்து, இழப்பு மாறு,
குடிப்பழக்கத்தையொட்டி அவங்கனால ஏர்னிங் பொட்டென்ஷியல் இல்லை, சம்பாதிக்க முடியல, வேலைக்கு நேரத்துல போக முடியல, அல்லது வேலைக்கே போறது இல்லை.
கண்டிப்பாக போக முடியல, ம்
இப்ப பஞ்ச மிட்டாயில உங்களுக்கு அதுல போடுற டைல கனிமங்கள் இருக்குன்னு பிளாக் பண்றீங்க, வரவேற்கத்தக்கது.
தடை செய்யப்படும்
தடை செய்கிறீங்க, வரவேற்கத்தக்கது. பூரண மது விலக்குன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நடைமுறையில் அது இருக்கா?
மது விலக்கு விலக்கு
தெரியுது இல்லையா?
அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான் மேடம்.
ஒரு பெண் மாத்திரம் அஃபெக்ட் ஆகுறது இல்ல தம்பி, நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். பெண்ணை சார்ந்த அந்த பையனோட தாய் தகப்பன், பெண்ணோட தாய் தகப்பன், பிள்ளைகள், ஆஹ் பிள்ளைகள் நம்மளையே நம்பி பிறக்கிற பிள்ளைகள், குழந்தைய போய் வேலை செஞ்சு சம்பாரின்னு நம்ம அனுப்ப முடியுமோ இல்லையா?
பிள்ளைகள், அது
கல்வி பயில வேண்டிய காலத்துல தகப்பனை இழந்தா, இன்னொன்னு வந்து ஒண்ணு அந்த குடிப்பழத்துக்கு பழக்கத்துக்கு ஆளாகிற அந்த ஆணே ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ், கல்லீரல் கெட்டு போகுதல், ஆல்கஹாலிக் சைக்கோசிஸ், மன உளைச்சலுக்கு ஆளாகுதல், பான்கிரியடைட்டிஸ், இதை மாதிரி பல விஷயங்கள் மருத்துவ ரீதியா இருக்கு.
கல்லீரல், மனம் மன உளைச்சல்.
நூத்துக்கு நூறு நம்மளால பண்ண முடியலன்னா தொண்ணூறு விழுக்காடு நம்மளால பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த பத்து பர்சன்ட்டை நம்ம ஹேண்டில் பண்ண கத்துக்கணும்.
கற்றுக்கணும்.
எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ண போறோம்?
ம்
அதாவது ஆங்கிலத்துல ஸ்வாட் அனாலிசிஸ் வாங்க. எஸ்னா ஸ்ட்ரென்த். பெண் வந்து கல்வியாளர் மட்டுமல்ல, கற்பிக்கக்கூடியவள் மட்டுமல்ல, எதையும் உள்வாங்கிக் கொள்வாள்.
ஒரு
கணவனை இழக்க நேர்ந்தாலும் பிரிய நேர்ந்தாலும் அவளுக்கு உதவி இருக்குன்னு. That is a strength.
கண்டிப்பாக கண்டிப்பாக
Weakness வந்து நம்ம சமுதாய கட்டுப்பாடுகள். சில இடங்கள்ல அந்த தாய் தாப்பன் கூட அனுப்ப மாட்டாங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு என்ன நம்ம வாய்ப்பளிக்க முடியும்? ஒவ்வொருடைய திறமையை நம்ம கண்டுபிடிச்சு, இவள் ஒரு நல்ல ஆசிரியையாக இருக்கலாம், இவள் நல்ல ஒரு தையலகம் வச்சிருக்கலாம், இந்த பெண் ஒரு சின்ன குடிசை தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்கணும், அதே சமயம் டி ஃபார் த்ரெட்.
கொடுக்கணும். அந்த இது
த்ரெட்டுனா என்ன? என்னென்ன ஆப்ஸ்டக்கிள்ஸ், தடங்கல்கள் நாம சந்திக்க நேரிடும்.
தடங்கள் அவங்களுக்கு சந்திக்கணும். ம்
சமுதாய தடங்கல்களே இருக்கு. சில ஊர்ல அனுப்ப மாட்டாங்க பொம்பளை பிள்ளைகளை, அது இருக்கு.
நிறைய. ஆமாம், உண்மைதான்.
ஜாதி கட்டுப்பாடு இருக்கு, மத கட்டுப்பாடு இருக்கு. இதையெல்லாம் நமக்கு வர த்ரெட்ஸ். இதை ஒரு நல்ல ஆய்வு பண்ணி இதை மேலும் மேலும் மெருகேத்தலாம்ப்பா. ஒரு மருத்துவராகவும் அதே சமயம் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராகவும் இது வந்து என் மனசை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது. எப்படி என்ன நம்ம பண்ண போறோம் இவங்களுக்கு? அதை வந்து இந்த தேர்தல் மூலமா மக்களும் உணரணும், நாமளும் உணர்ந்து நம்ம செயல்பாட்டை நம்ம அமைச்சுக்கணும். அந்த விகிதாச்சாரம் இருக்கே, அதை உலகுக்கு நம்ம மாத்தி காமிக்கணும். எனக்கு அதை படிச்சப்போ ஒரு மாதிரி குன்னி போனேன், ஏன் நமக்கு இது அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த வாக்காளர் சீட்டு இருக்கு இல்லையா, அது வந்து அது எப்படி, அதுதான் அஸ்திரம். எதை நோக்கி நீ அடிக்கிற, எங்கிட்டு பழம் இருக்கு அதை நோக்கி நீ அடிக்கிறியா, இல்லை வேற இடத்துல அது வெத்து வில்லா போகுதாங்கிறது மக்களுடைய புரிதல்ல தான் இருக்கு.
உண்மை உண்மை. கண்டிப்பாக. அரசியல்வாதிகளோட அதிகாரம் ஐந்து வருடங்கள், ஆனால் வாக்காளரோட அதிகாரம் அந்த ஒரு நாள், அந்த தேர்தல் நாள் மட்டும். அதை சிந்திச்சு மக்கள் சரியான
அவங்க தே இந்த அந்த வாழ்ற அவங்க வாழக்கூடிய அந்த தொகுதியின் தலையெழுத்தையே அவங்க மாற்ற முடியும்.
மாற்ற முடியும்.
ஒரு மறுமலர்ச்சி, ஒரு எழுச்சி, ஒரு நல்ல தலைவன், துணிந்து தனித்து செயல்படக்கூடிய ஒரு தலைவன், அதை சூஸ் பண்ணணும், அதை தேர்ந்தெடுக்கணுங்கிற அந்த அறிவாளித்தனம் மக்களுக்கு வரணும், அந்த புரிதல் மக்களுக்கு வரணும்.
தலைவன். கண்டிப்பாக புரிதல் வரணும். ம்
இல்லைன்னா ஒரு சமுதாய சிந்தனையுடைய ஒரு நல்ல ஒரு கட்சியை அது தனக்கு தரக்கூடிய சேவையை அவர்கள் இழக்க நேரிடும்.
கம்
கம்பேர் பண்ண கத்துக்கணும். சாதாரணமா ஒரு பட்டுப்புடவையை கம்பேர் பண்ணிக்கிறோம் இல்லையா?
கண்டிப்பாக.
நீ காஞ்சிபுரத்துல எடுத்தியா, நீ மதுரையில எடுத்தியா, குவாலிட்டி இப்படி இருக்குன்னு.
ம் மதுரையில்
ஒரு பட்டுப்புடவை தேர்ந்தெடுப்பதில் இருக்கிற அந்த நேரத்தை அவங்க வாழ்ற அந்த பூமிக்கு கொடுக்க வேண்டாமோ?
ஒதுக்குற அந்த நேரத்தையும் அந்த இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தின் வேட்பாளராக நிற்பதற்கு காரணம் இந்த மண்ணின் மகளாகவா இல்லை மண்ணின் உணர்வாகவா?
இரண்டும் பிறந்த மண்ணுடைய வாசமும் பாசமும் மாறவே மாறாதுப்பா.
மாறாது.
எங்கிருந்தாலும் கடைசியில மனசு அதை தேடும்.
கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் படிப்பு விஷயமா தொழில் விஷயமா எங்கே போனாலும் கடைசியில் இங்கே ராமநாதபுரம் மண்ணுக்கு ஒரு வேட்பாளராக வந்திருக்கீங்கிறது ஒரு இது காலத்தின் ஒரு கட்டாயம்னு கூட சொல்லலாமா?
நான் முன்னமே என் பிள்ளைகிட்ட நான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து வந்திருக்குப்பா. காலத்தின் கட்டாயம். எப்படி அண்ணனுக்கு உதித்தது நான் இங்க வரணும்னு இல்லையா?
அது ஒரு
இன்னொன்னு, ஒருமித்த கருத்து இருக்கிறவங்க எல்லாம் இனம் இனத்தோடு சேரும்னு எல்லாரும் நம்ம சேர்ந்திருக்கோம். நீங்க நம்ம கட்சியை பார்த்தாலே ஒவ்வொரு தம்பியும் ஒவ்வொரு தங்கையும் ஒவ்வொரு மகனும் ஒவ்வொரு அண்ணனும் எல்லாம் ஒருமித்த கருத்தோட ஒருமித்த கொள்கையோட தான் இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தைரியம், துணி துணிவு, தனித்து நான் இருப்பேங்கிற அந்த நான் அதை எனக்கு ரொம்ப அது கர்வம் கொடுக்குது.
கண்டிப்பாக சீமான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த இந்த மண்ணுக்கு, நான் பிறந்த என் மண் இந்த மண்ணுக்கு, என் மூதாதையர் வாழ்ந்த இந்த மண்ணுக்கு என்னால் இவ்வளவேனும் சேவை செய்ய முடியாதான் நான் ஏங்கின காலம் உண்டு.
அது ஒரு பொன்னான பொன்னான ஒரு காலம் கிடைச்சிருக்கு.
அதற்கு எல்லாமே அழகா வழிவகுத்து பொன்னான காலம் எனக்கு கிடைச்சிருக்கு, பொன்னான காலம் மக்களுக்கு கிடைச்சிருக்கு. மக்கள்கிட்ட நம்ம வாய்ப்பளியுங்கன்னு சொல்றோம், மக்கள்கிட்ட இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இனி வாழ்ற நம்ம இப்ப இருக்கிற மக்களை விடுங்க, ஒரு ஐம்பது வருடம் கழித்து யோசித்து பாருங்க, உங்க பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளைகளா இருப்பாங்க.
கண்டிப்பாக
என்ன இந்த மண்ணின் வளத்தையும் இந்த இதுக்கு நீர் வளத்தையும் நம்ம கனிம வளங்களும் நம்ம பிள்ளை நம்ம மரத்துல காய்க்கிற ஒரு கனியை நம்ம பிள்ளைய தானே சாப்பிடுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எவனோ ஒருத்தன் சாப்பிட்டுட்டு போறதுக்கா இதெல்லாம் பண்ணும்?
அண்ணன் சீமான் வந்து நிறைய விஷயங்களை குறிப்பிட்டிருப்பார். நம்மளால் உருவாக்க முடியாத ஒரு விஷயத்தை அழிக்கிறதுக்கு நமக்கான உரிமைகள் துளி கூட கிடையாது சொல்லியிருப்பாங்க.
துளி கூட கிடையாது, யாருக்கும் கிடையாது, நமக்கு மாத்திரம் இல்லை, யாருக்கும் கிடையாது.
கண்டிப்பாக
இந்த மண்ணை அழிக்கவோ இந்த நீரின் உறிஞ்சி அதன் வளங்களை உறிஞ்சி இதை வெத்து பூமி ஆக்குவதற்கோ யாருக்கும் உரிமை கிடையாது.
உரிமை கிடையாது.
இன்னொன்னு ஒண்ணு ரொம்ப அழகா அதை வந்து அவங்க பிரகடனப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ராமநாதபுரமா காஞ்ச பூமி, எவ்வளவு செழுமையான ஊர், என்ன இல்லை இந்த இந்த ஊர்ல, ராம்நாட்ல என்ன இல்லை, எதை வச்சு இதை காஞ்ச பூமின்னு சொல்றாங்க?
உண்மை உண்மை. கண்டிப்பாக.
அரசியல் சூழ்ச்சி, எல்லா வளங்களும் நமக்கு இருக்கு.
சூழ்ச்சி.
இப்ப வரக்கூடிய அவங்களுடைய திட்டங்கள் ஒன்னொன்னும், நான் சொல்றது எதுவா இருந்தாலும் சரி, எல்லா திட்டங்கள்லையும் அதுல ஒரு மறைமுகமான ஒரு சுரண்டல் இருக்கு.
ம் இருக்கு,
அதுக்கு என்ன பண்ணணும்? இருக்கிற மக்களை இது காஞ்ச பூமி, இது காஞ்ச பூமின்னா ஓடிடுவாங்கல்ல. மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் அதுல கொண்டு வந்து பணத்தை போடுவான். உனக்கு வாழ்வாதாரம் சுத்தமா போகும், ஆனால் என்னுடைய பை பணப்பை நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
It is a socio political game.
ம். Okay.
இதுல மக்கள் வந்து மாட்டிக்கிறாங்கன்றதை அவங்களே உணர்றது கிடையாது. இது வந்து சும்மா ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு தான்.
தேர்தலில் தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு நமது விவசாய சின்னத்தை மறைச்சிருக்காங்க, நம்ம கட்சிக்கு கொடுக்காம. இந்த குறுகிய காலகட்டத்தில் கொடுக்குற அந்த புதிய சின்னத்தை வச்சு மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துடலாமா? இந்த சின்னத்தோடு மூலியமா நம்மளோட வெற்றி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக புதிய சின்னத்தை நாம் சேர்க்க முடியும். நம்ம களப்பணி வீரர்களை பத்தி உங்களுக்கு தெரியும்.
தெரியும். கண்டிப்பாக
பாயும் புலி, துடித்து கொண்டிருக்கும் சிங்கங்கள், எப்ப வேணாலும் என்னால முடியாதுங்கிற வார்த்தையே இங்க கிடையாதுப்பா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதை கொடுத்தாலும் பிள்ளைங்க செஞ்சுட்டு போவாங்க. அப்படி இருக்கிற அந்த படையை கொண்ட நம்ம செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அந்த கான்ஃபிடென்ஸை கெடுக்கிறதுக்காகவும் அவரை கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கறதுக்காகவும் ரொம்ப உளவியலா யோசிச்சு ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க.
யோசிச்சு
ஆனால் வெற்றி பாதைக்கு அது வழிவகுக்கும். நீங்க வேணா பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சோதனையும் சாதனையாக மாற்றி காட்டுவீங்கன்னு
ஆமா, நம்ம கட்சியினோட சின்னமே அண்ணன் செந்தமிழன் சீமான் தான்ப்பா.
பிராண்டு
நான் என்ன சொல்றேன், கரும்பு விவசாயி நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒன்று, நம்ம பரிச்சயப்பட்ட ஒன்று, நம்ம கொள்கைகள்ல ஒன்று.
ஒரு பரிச்சயப்பட்ட ஒரு சின்னம்.
அதாவது விவசாயி வாழ வேண்டும் அப்படின்னு ஒரு விவசாயத்தை தெய்வமா கும்பிடுற கட்சி நம்ம. அப்ப ஆனால் அந்த சின்னத்தை பறிப்பதால் நம்ம கொள்கைகள் மாறாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மாறாது, ஒரு துளி கூட அதுக்குள்ள
எண்ணம் தான், உறுதியான எண்ணம் என்பது திண்ணம்.
சின்னம். கண்டிப்பாக.
இன்னொன்னோட என் நம்ம கட்சியினோட சின்னம் அண்ணன் சீமான் தான்ப்பா. அதை எவரும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது, எந்த சூழ்ச்சியும் அதை கவிழ்க்காது.
எவரும் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு அடிப்படை ஒரு ஐடியா ஒண்ணு இருக்கு. பண முதலீட்டாளர்கள் அவர்களை கொண்டு வந்து இந்த வளங்களை எல்லாம் உறிஞ்சி எடுக்கணும்.
முதலீட்டாளர்கள் ம் திட்டமிட்டு இந்த ஹைட்ரோ கார்பன் இந்த மாதிரி நிறைய திட்டங்கள்.
எல்லாமேப்பா, எல்லாமே.
ம்
ஹைட்ரோ கார்பனை பத்தி நீங்க என்ன பேச சொன்னீங்கன்னா ஒன் ஹவர் கூட நான் பேசுவேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா அதுல அவ்வளவு சூழ்ச்சி இருக்கு. எப்படிப்பட்ட சூழல் சீர்கேடு வரும்னு I can tell you, explain பண்ணலாம் என்னால. இவங்களுக்கு இந்த அந்நிய இந்த முதலீட்டுக்காக பெரும் பெரும் பண முதலைகளின் முதலீட்டுக்கு வழிவகுக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு மாயை ஒண்ணு கிரியேட் பண்றாங்க.
முதலீடு
இந்த ஊர்ல ஒண்ணும் இல்லைன்னா அதை சித்தரிக்கிறாங்க அப்படி.
சித்தரிக்கிறாங்க,
அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ நம்மகிட்ட ஒண்ணும் இல்லையா, இவங்க வந்து எதையாவது நமக்கு பண்ணி கொடுக்கட்டுங்கிற ஒரு இது.
ஒன்று பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றது. ம்
இத்தனை வருட காலம் இது செழுமையான பூமி தானே.
கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கையை ஏன் நம்ம தமிழர்கள் இழந்தோம்?
அதை அந்த நம்பிக்கையை திருப்பி நமக்கு ஊட்டுவதற்காக நமக்கு நம்ம நாம் தமிழர் நமக்கு தேவைப்படுகிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பல சூழ்ச்சிகள், சின்னம் மட்டுமல்லப்பா, நீர்வளம், கனிம வளம் எல்லாமே எல்லாமே ஒரு அடிப்படை சூழ்ச்சியின் பேரில் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பாக
இந்த பாராளுமன்ற தேர்தல் அதிலிருந்து தப்பிக்க ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு.
கண்டிப்பாக.
அந்த வாக்காளர் சீட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு இருக்கிற இருக்கக்கூடிய மகத்துவம் யாருக்கும் இன்னும் புரியல.
புரியுது.
மக்கள் அதை உணரணும், நம்மளை ஜெயிக்க வைக்கணும்.
கண்டிப்பாக.
ஆமாம், ஏன்னா அண்ணனுடைய பல கொ கொள்கைகளையும் அவருடைய கருத்துக்களையும் நீங்க பார்க்கிற பொழுது இயற்கை வளமும் கொள்ளை போகக்கூடாதுங்கிறதுல அண்ணன் ரொம்ப முடிவா இருக்காங்க. அது நமக்கு எல்லாரும் நமக்கு அதுக்கு ஒத்து போறோம் இல்லையா, யாருக்கும் அதில் நமக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது.
மாற்று கருத்து கிடையாது.
அப்படி இருக்கிறப்ப மக்களுடைய ஒத்துழைப்பு, நாம அவங்களுக்கு திருப்பி சேவை செய்யறதுக்கு அவங்க முதல்ல they have to help us to help them.
சரி, So help. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுதான் நான் சொல்ல வரேன்.
இந்த ஒரு தேர்தல் நேரத்திலையும் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இதுக்காக நன்றி மேம்.
மிக்க நன்றி. அருமையான கேள்விகள்.